ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். வெள்ளியோட விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது, ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது, ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா கூடியிருக்குங்க.